ஒரு ஜனாதிபதிக்கு பொது மன்னிப்பு கொடுக்கின்ற அதிகாரம் இருக்கின்றது. ஆகவே இந்த தட்டி கழிக்கின்ற விடயங்களை அது யாராக இருந்தாலும் ஜே.ஆர். ஜெயவர்த்தனா தொடக்கம் இப்பொழுது இருக்கின்ற anurakumara Dissanayake Tamil அரசியல் கைதிகளை விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது ஒரு விடயம். இரண்டாவது விடயம், அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக நீக்க வேண்டும். இன்னும் கைதிகளை தொடர்ச்சியாக எச்சரிக்கின்ற விடயங்களை தடுக்க வேண்டும். எனக்கு கூட நாளை கல்முனையிலே ஒரு விசாரணைக்காக தமிழ் பொது வேட்பாளராக நான் போட்டியிட்ட போது அரசியல் கைதிகளை நீண்ட காலமாக சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்றவர்களை விடுதலை செய்யப்பட வேண்டும் என்கின்ற ஒரு போராட்டத்தை இப்பொழுது இருக்கின்ற anurakumara திசாநாயக்காவின் ஆட்சி காலத்திலே முதலாவதாக இந்த நலம்புரி எங்கள் போராளிகள் நலம்புரி சங்கம் முன்னெடுத்திருக்கின்றது. அதில் இப்பொழுது வடமாகாணத்திலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த கையெழுத்து போராட்டமானது இப்பொழுது எங்கள் மட்டக்களப்பு மண்ணிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலே இந்த அரசியல் கைதிகள் என்பது தொடர்ச்சியாக இங்கே ஜனாதிபதிகளாக இருந்த காலத்து, அது சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவாக இருக்கலாம், ஜே.ஆர். ஜெயவர்த்தனாவாக இருக்கலாம், ஆர் பிரேமதாசாவாக இருக்கலாம், மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், கோட்டபாய ராஜபக்சவாக இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்காவாக இருக்கலாம், இப்பொழுது இருக்கின்ற anurakumara திசாநாயக்காவாக இருக்கலாம். எல்லோரிடமும் இந்த அரசியல் கைதிகளை விடுதலை செய்யப்பட வேண்டும், அவர்கள் காலத்திலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயங்கள் தொடர்ச்சியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஏனைய தமிழ் அரசியல் கட்சிகள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டு வருகின்றார்கள். ஆனால் அவர்கள் கூறுகின்ற விடயம் என்னவென்றால், சட்டமா அதிபருடன் நாங்கள் கதைத்திருக்கின்றோம், கதைத்துவிட்டு ஒரு பதிலை சொல்கின்றோம் என்றுதான் இந்த இப்பொழுது எங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு, இலங்கை தமிழ் கட்சி பாராளுமன்ற குழு கதைத்த போது anurakumara Dissanayake அவர்கள் சொன்ன பதில் என்னவென்றால், சட்டமா அதிபருடன் கதைத்து விட்டு நாங்கள் அதை சொல்லுகின்றோம் என்று. இதை சட்டமா அதிபருடன் கதைக்க வேண்டிய விடயம் இல்லை. ஒரு ஜனாதிபதிக்கு பொது மன்னிப்பு கொடுக்கின்ற அதிகாரம் இருக்கின்றது. ஆகவே இந்த தட்டி கழிக்கின்ற விடயங்களை அது யாராக இருந்தாலும் ஜே.ஆர். ஜெயவர்த்தனா தொடக்கம் இப்பொழுது இருக்கின்ற anurakumara Dissanayake வரையும் தட்டி கழிக்கின்ற விடயத்தை தான் தொடர்ச்சியாக செய்கின்றார்களே தவிர ஒரு ஆக்கபூர்வமான விடயத்தை நாங்கள் காணவில்லை. பல்வேறுபட்ட ஊழல் மோசடிகள் என்று சொல்கின்றார்கள், பொருளாதாரத்தை மீட்கப் போகிறோம் என்று சொல்கின்றார்கள். ஆனால் இந்த வடகிழக்கிலே இருக்கின்ற ஒரு இனப்பிரச்சனைக்காக ஒரு ஈழ விடுதலை போராட்டம் இடம்பெற்றது. அதனூடாக பயங்கரவாத தடை சட்டத்தை 1979ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டு பலர் கைது செய்யப்பட்டார்கள், இன்றும் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே ஒரு மனிதாபிமானம் உள்ள ஜனாதிபதிகளாக இருந்தால் இப்பொழுது இருக்கின்ற ஜனாதிபதியும் அவர்கள் நிச்சயமாக பல விடயங்களை கூறியிருக்கின்றார். ஆனால் இந்த விடயங்களை அவர் நிச்சயமாக செய்யப்பட வேண்டும், உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். அதற்கான ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாகத்தான் இந்த போராட்டம் இடம்பெறுகின்றது. தொடர்ச்சியாக வடகிழக்கிலே இது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குங்கள் என்று கூட பல்வேறுபட்ட கையெழுத்து போராட்டங்களை நடாத்தி இருந்தாலும் அந்த ஜனாதிபதிகள் அது இதுக்கு முந்தி இருந்த ஜனாதிபதி அதை கணக்கெடுக்கவில்லை. ஆனால் இப்பொழுது இருக்கின்ற அந்த ஜனாதிபதி அவர்கள் நிச்சயமாக கணக்கெடுக்க வேண்டும். இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இப்பொழுது கைதிகளாக இருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது ஒரு விடயம். இரண்டாவது விடயம், அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக நீக்க வேண்டும். இன்னும் கைதிகளை தொடர்ச்சியாக எச்சரிக்கின்ற விடயங்களை தடுக்க வேண்டும். எனக்கு கூட நாளை கல்முனையிலே ஒரு விசாரணைக்காக தமிழ் பொது வேட்பாளராக நான் போட்டியிட்ட போது ஏதோ ஒரு செய்தி ஒரு ஊடகங்களிலே வந்ததன் காரணமாக என்னை நாளை கல்முனைக்கு விசாரணைக்கு எடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த விசாரணை என்பதும் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் மக்கள் விசாரிக்கப்படுவது, ஊடகவியலாளர்கள் விசாரிக்கப்படுவது, மக்கள் விசாரிக்கப்படுவதும் தொடர்ச்சியாக இந்த anurakumara திசாநாயக்காவின் தேசிய மக்கள் சக்தியிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவைகள் நிறுத்தப்பட வேண்டும். இந்த அரசியல் கைதிகளை உடனடியாக ஒரு பொது மன்னிப்பு கொடுக்கின்ற அதிகாரம், நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அவர்களுக்கு இருக்கின்றதன் காரணமாக அவர் இதை கரிசனை எடுத்து அதை விடுதலை செய்கின்ற போது நீங்கள் பாருங்கள், 20, 25, 30, 10 என்ற அந்த வருடங்களை காடுகின்ற போது பிறக்கின்ற பிள்ளைகள், அந்த தாய்மார்கள் எத்தனை துன்பத்திலே சகித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த காணாமல் போன போராட்டத்தை நடத்திய 200 பேருக்கு மேற்பட்ட தாய்மார்களை இறந்து விட்டார்கள். ஆகவே இன்னும் இறக்குவதால் அல்லது சிறைச்சாலையில் வைத்துக்கொண்டு ஏன் ஒவ்வொரு நிகழ்வுகள் வருகின்ற போது, மே தினம் வருகின்ற போது, இப்பொழுது சுதந்திர தினம் வருகின்றது, மே மாதம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி இலங்கை சுதந்திர அடைந்த தினம் என்று பலரை சிலரை விடுதலை செய்வார்கள். அவர்களுடன் இந்த அரசியல் கைதிகளை கூட விடுதலை செய்யக்கூடிய தத்துணிவு ஜனாதிபதிக்கு இருக்கின்ற காரணத்தினால் நிச்சயமாக அவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். இந்த போராட்டம் தொடர்ந்து இடம்பெறுவதற்கு இந்த மட்டக்களப்பு கிழக்கு மாவட்டத்தில் இருக்கின்றவர்கள், மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்றவர்கள், நான் நினைக்கின்ற நாளை அம்பாறை மாவட்டம், நாளைய மறுதினம் எங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் என்று தொடர்ச்சியாக இந்த போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எல்லோரும் இணைந்து இதிலே கட்சி அரசியல் அவைகளை விட்டு எல்லோரும் கையொப்ப போராட்டத்திலே ஒரு முழு ஒரு பங்களிப்பை தருமாறு உங்களை இன மத சாதி வேறுபாடுகள் இன்றி தருமாறு உங்களை அன்பின் பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.